வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிக்கு நட்டஈடு, அமைச்சர் சந்திரசேகரின் சர்ச்சைக்குரிய அறிவிப்பு. ஜனாதிபதியின் செயலாளர், நீதியமைச்சின் செயலாளர் கைது, தொடரும் அழுத்தம். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வெளியான அறிவிப்பு. EPDP-உடன் இணைந்து ஆட்சி அமைப்பு, கொந்தளிக்கும் ஸ்ரீதரன். வெடித்து சிதறிய ஏர் இந்தியன் விமானம், பரிதாபமாக பறிபோன 242 உயிர்கள். மீண்டும் அதிகரிக்கும் உணவின் விலைகள், எச்சரிக்கும் முக்கிய புள்ளி. பாடசாலை கட்டிடத்தின் மீது முறிந்து வீழ்ந்த மரம், மாணவன் பலி, பலர் காயம். அகமதாபாத் ஏர் இந்தியன் விமான விபத்து, ஜனாதிபதி அனுர இரங்கல். சாவகச்சேரியில் சைக்கிளில் தெரிவான இருவருக்கு எதிராக வழக்கு, உயர்நீதிமன்றம் முன்னெடுத்துள்ள தீர்மானம். கல்லடி பாலத்திற்கு அருகில் காணி அபகரிப்பு முயற்சி, முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளின் உரிமையாளர்களுக்கு நட்டஈடு அல்லது மாற்றுக் காணிகள் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளை தவிர்த்து அதனை சூழ உள்ள ஏனைய காணிகளை மாவட்ட செயலகரிடம் கையளிக்க பணிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட செயலர் பிரதேச செயலர் ஊடாக காணி உரிமையாளர்களுக்கு காணிகளை கையளிப்பார். அதேவேளை தனியார் காணிகளுக்குள் விகாரை அமைக்கப்பட்டிருந்தால் அந்த காணி உரிமையாளர்களுக்கு காணியின் பெறுமதி நட்டஈடாக வழங்குவது அல்லது மாற்று காணிகளை வழங்குவது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும். விகாரை பிரச்சினையை நீண்டு செல்ல அனுமதிக்க முடியாது. அதனை ஒரு மாத காலத்திற்குள் முடிக்க முடிவெடுத்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை பயன்படுத்தி முறையற்ற வகையில் கைதியொருவருக்கு விடுதலை வழங்கப்பட்டுள்ளமை தொடர்பில் ஜனாதிபதியின் செயலகர் மற்றும் நீதியமைச்சின் செயலாளர் ஆகியோரும் கைது செய்யப்பட வேண்டும் என பிவித்துரு ஹெலகுரிமைய தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பு வழங்கப்படாத கைதியொருவரை விடுதலை செய்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் சிறைச்சாலையின் அதிகாரி ஒருவரும் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகமும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யார் தவறு செய்தார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமாயின் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு செயற்பாடு தொடர்பில் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பொது மன்னிப்புக்கு உட்பட வேண்டிய கைதிகளின் பெயர் பட்டியலை அனுப்புமாறு ஜனாதிபதியின் செயலாளரினால் நீதியமைச்சின் செயலாளருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தை அமைச்சின் செயலாளர் சிறைச்சாலைகள் ஆணையாளருக்கு அனுப்பியுள்ளார். அதன் பின்னர் சிறைச்சாலைகள் ஆணையாளர் அந்த கடிதத்தில் சகல சிறைச்சாலைகளுக்கும் அனுப்பியுள்ளார். அதன்படி பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டிய கைதிகள் தொடர்பான விவரங்கள் ஜனாதிபதி செயலகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி அந்த பட்டியலில் மீண்டும் ஜனாதிபதியின் செயலாளர், அமைச்சின் செயலாளர் மற்றும் சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஊடாக சகல சிறைச்சாலைகள் அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்படும். அப்படியாயின் சிறைச்சாலை கைதியொருவரின் பெயரை அந்த பட்டியலுக்குள் ரகசியமாக உள்ளடக்குவதென்றால் 4 பேர் அதில் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். ஜனாதிபதியின் செயலாளர், நீதியமைச்சின் செயலாளர், சிறைச்சாலை ஆணையாளர் மற்றும் சிறைச்சாலை பணிப்பாளர் ஆகியோராகும். இதில் சிறைச்சாலை பணிப்பாளர் குறிப்பிட்ட பெயரை உள்ளடக்கியிருந்தால் அவரை கைது செய்யலாம். ஆனால் சிறைச்சாலைகள் ஆணையாளர் இதில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சிறைச்சாலைகள் ஆணையாளரே பெயரை உள்ளடக்கினார் என்றால் அவர் உள்ளே இருக்க சிறைச்சாலை பணிப்பாளர் வெளியில் இருக்க வேண்டும். இருவரும் ஒரே நேரத்தில் சிறையில் இருக்க முடியாது. சிறைச்சாலைகள் ஆணையாளர் இதில் தொடர்பு பட்டிருந்தால் அவருக்கும் மேலும் ஜனாதிபதியின் செயலாளர் மற்றும் நீதியமைச்சின் செயலாளர் ஆகியோரும் பொறுப்பு கூற வேண்டும். இதன்படி சிறைச்சாலைகள் ஆணையாளரை கைது செய்வதென்றால் அதேபோன்று ஜனாதிபதியின் செயலாளர் மற்றும் நீதியமைச்சின் செயலாளர் ஆகியோரையும் கைது செய்யப்பட வேண்டும். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பிரசவத்திற்கு 2 நாட்களுக்கு முன்பர், பிரசவத்திற்கு 7 நாட்களுக்கு பிறகும் சிக்கன்குனியா அறிகுறிகள் தோன்றினால் குழந்தைகளுக்கும் அந்த தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளது. அதன்படி பிரசவத்திற்கு பிறகு தாய் மற்றும் சேய் ஒரு வாரம் மருத்துவமனையில் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் மகப்பேற்று மற்றும் மருத்துவ பீடத்தின் பேராசிரியர் பிரபேதன ரணவீர தெரிவித்துள்ளார். இருப்பினும் சிக்கன்குனியாவால் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி தாய்க்கு பிரசவத்திற்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை எனவும் நோயால் ஏற்படும் உடல் ரீதியான அசௌகரியத்தை தவிர அது ஆபத்தானது அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். பிரசவத்திற்கு பின்னர் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியும் என்றும் பேராசிரியர் வலியுறுத்தியுள்ளார். சிக்கன்குனியாவால் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி தாய்மார்கள் சில சமயங்களில் கருச்சிதைவுகள் மற்றும் கருப்பையிலேயே குழந்தையை இழக்க நேரிடும். எனவே இந்த நோய் தடுக்க அனைத்து நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்று பேராசிரியர் ரணவீர தெரிவித்துள்ளார். EPDP-உடன் சேர்ந்து ஆட்சி அமைப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் உயர்மட்ட குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானம் என்பது ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த கட்சிகளுடன் பேசி நாங்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எடுத்துள்ள ஆசனங்களின் அடிப்படையில் எந்த கட்சி கூடுதலான ஆசனங்களை பெறுகின்றதோ அந்த கட்சிக்கு குறைந்த ஆசனங்களை பெற்ற கட்சிகள் ஆதரவு வழங்கி ஆட்சி அமைப்பது என்ற முடிவுக்கு வந்திருந்தோம். தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam EPDP-யுடனான அலுவலகத்திற்கு சென்று பேசியமை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் என்பதையும் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக தமிழ் மக்களுடைய இன சுத்திகரிப்பு அடக்குமுறைக்கு EPDP துணையாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் ஒருபோதும் EPDP-உடன் இணைந்து ஆட்சி அமைப்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதேபோல எங்களுடைய மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியன் விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழந்துள்ளதாக கள அதிகாரிகளின் தகவல்களை மேற்கோள் காட்டி ஹிந்தி ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து இன்று மதியம் 1:15 மணியளவில் லண்டன் புறப்பட்ட ஏர் விமானம் ஒன்று புறப்பட்ட சில நிமிடங்களில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் விமானத்தில் 2 விமானிகள், 10 ஊழியர்கள் உட்பட 242 பேர் பயணம் செய்துள்ளனர். இதில் 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் இங்கிலாந்தை சேர்ந்தவர்கள், ஒருவர் கனடாவை சேர்ந்தவர் என தெரிய வருகிறது. மேலும் 12 வயதிற்கு உட்பட்ட 14 குழந்தைகள் விமானத்தில் பயணம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த விமானத்தில் யாரும் உயிர் பிழைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் அறிவிக்கப்பட்ட 15% மின்சார கட்டண உயர்வு நாடளாவிய அளவில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வுக்கு காரணமாகிவிடும் என தேசிய நுகர்வோர் முன்னணி தலைவர் அசேல சம்பத் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மின்சாரம் பற்றிய அதிக செலவுகள் உணவு தயாரிப்பு மற்றும் விநியோக செலவுகளை நேரடியாக பாதிக்கும். இதன் விளைவாக அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயரும். வாழ்க்கை செலவு ஏற்கனவே உயர்ந்துள்ள சூழலில் பல குடும்பங்கள் போஷாக்கு கூறுகளான உணர்வுகளை உட்கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதன் விளைவாக அண்மையில் அதிகரித்து வரும் தொற்றா நோய்களின் எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்க வண்ணம் உள்ளது. அரசாங்கம் விலை உயர்வுகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க விலை கட்டுப்பாடுகள் கொண்டுவர திட்டமிட்டுள்ளதா என்பதை தெரிவிக்க வேண்டும். மேலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். பொதுமக்களுக்கு இந்த விலை உயர்வு மூலமாக ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு அரசாங்கம் விளக்கம் தர வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். பாடசாலை ஒன்றின் கட்டிடத்தின் மீது மரம் முறிந்து விழுந்ததில் மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த அனர்த்தம் இன்று பிற்பகல் 12 மணியளவில் பலாங்குடி பகுதியில் உள்ள பாடசாலையில் நிகழ்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்து மேலும் 16 பேர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக பலாங்குடி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் 17 வயதுடைய பாடசாலை மாணவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பலாங்கொடை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அகமதாபாத் விமான விபத்து தொடர்பான மிகுந்த கவலை அளிப்பதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுர தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு விமானத்தில் பயணித்த அனைவரின் குடும்பத்தினருக்கும் தமது இரங்கலை தெரிவிப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சோகமான தருணத்தில் இலங்கை மக்கள் இந்தியாவுடன் இருப்பதாகவும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி நகரசபை மற்றும் பிரதேச சபைகளுக்கான உறுப்பினர் தெரிவு தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் வழக்குகளை நாளை காலை பரிசீலனைக்கு எடுக்க உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு உறுப்பினர்களாக தேர்வான இருவர் அந்த உள்ளூராட்சி சபைகளில் உறுப்பினர்களாக பதவியேற்பதற்கு எதிராக தடை விதிக்க கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகரசபை அதன் நகர பிதாவை தெரிவு செய்வதற்காக நாளை பிற்பகல் கூட இருக்கும் நிலையில் இந்த மனுக்களை நாளை காலை பரிசீலனைக்கு எடுக்க உயர்நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு மே மாதம் 6ஆம் தேதி இடம்பெற்ற உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலின் போது சாவகச்சேரி நகரசபை மற்றும் சாவகச்சேரி பிரதேச சபையில் போட்டியிட்டு உறுப்பினர்களாக தெரிவான இருவரும் அந்தந்த சபையை எல்லை பரப்புக்குள் தம்மை ஒரு வாக்காளராக பதிவு செய்வதற்கு தகுதியற்றவர்கள் என்ற அடிப்படையில் இருவரின் உறுப்புரிமைகளையும் ரத்து செய்ய தேர்தல் ஆணைக்குழுவுக்கு உத்தரவிடக் கோரி 2 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
மனுவை பரிசீலித்து உடனடியாக நடைமுறைக்கு வரக்கூடியதாக இடைக்கால தடை விதிக்கும்படியும் மனுவில் கோரப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த இரண்டு வழக்குகளும் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்த போதும் ஏனைய வழக்குகளில் இருந்த காரணமாக நாளை காலை இந்த வழக்குகளை பரிசீலனைக்கு எடுக்க உயர்நீதிமன்றம் இன்று முடிவு செய்துள்ளது. இந்த வழக்கில் மனுதாரர்கள் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி சுரேன் பெர்னாண்டோவும் பிரதிவாதிகள் சார்பில் சட்டத்தரணி குமாரவடிவேல் குருபரனும் முன்னிலையாகியிருந்தனர். மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் காணியொன்றை அடைக்க முற்பட்ட குழுவினரை அந்த பகுதி மக்கள் மாநகர முதல்வர் உறுப்பினர்கள் தடுத்து நிறுத்தினர். குறித்த பிரச்சினையை மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனின் கவனத்திற்கு பொதுமக்கள் கொண்டு வந்ததை தொடர்ந்து உடனடியாக அங்கு சென்ற மாநகர முதல்வர் அங்கு காணி அபகரிப்பு முன்னெடுப்பதாக தெரிவிக்கப்பட்டோரிடம் கலந்துரையாடினர். பல காலமாக இப்பகுதியில் காணி அடைப்பதற்கு நடவடிக்கை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் அது அப்பகுதி மக்களாலும் அரசியல்வாதிகளாலும் தடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இந்த காணிக்கான ஆவணங்கள் உள்ளதாக தெரிவித்து ஒரு தரப்பினர் இந்த காணியை அடைக்கும் செயற்பாடுகளை முன்னெடுத்ததோடு இது தொடர்பான வழக்குகளும் நீதிமன்றம் ஊடாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இங்கு தெரிவிக்கப்பட்டது.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.